இவங்க குலதெய்வம் கோயிலுக்கு போறாங்கன்னா போக வேண்டித்தானே, நம்மளையும் சேர்த்து இழுத்துக்கிட்டு போறாங்க. எரிச்சல் தான் எனக்கு வருது. இந்த ஆளும் வேற, சும்மா அவங்க வீட்டுல இருந்து ஒரு ஃபோனு வந்தா போதும் வீட்டில் தலகால புரியாம ஆடுவாரு. ஃபோன் பண்ணிட்டாங்க ஃபோன் பண்ணிட்டாங்க வா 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 வான்னு. ஐயோ, அங்கே போகிறத நினச்சாலே எனக்கு பத்திக்கிட்டு வருது. இதுலேயும் என் நாத்தனார்காரி இருக்காளே, அந்த முட்டைக்கோசு மூஞ்சி, அவ மூஞ்சில வேற போய் முழிக்கணுமேன்னு எனக்கு அப்படியே பத்திக்கிட்டு எரியுது.
கம்முனு இருங்கடா. அந்த சைடு போ. கம்முனு இருங்கடா. அந்த சைடு போ.
மணி ஆயிடுச்சு. இவ வேற உள்ள போனால வெளிய வரத்துக்கு மணி ஆயிடுச்சு. ராசா நீயும் வரலாம்லையா? ராசா நீயும் வரலாம்ல? இல்லப்பா வேலை இருக்குப்பா. தங்கச்சியும் மாப்பிளையும் ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க. நீ வரலன்னா எதுவும் நினைச்சுக்க மாட்டாங்களா? இல்லப்பா நான் சொல்லிட்டேன் வேலை இருக்கு, இந்த நேரத்துல லீவ் போட முடியாதுன்னு. சரி, அப்புறம் நீ முடிவு பண்ணதுக்கு அப்புறம் நான் என்னத்த சொல்றது? சரி பார்த்து பத்திரமா இரு. சாப்பாடு இருக்கு, கடையில எதுவும் சாப்பிட்டுட்டு இருக்காம வீட்டுல வந்து சாப்பிட்டுக்க. சாவி அந்த ப இதுல வச்சுட்டு போறேன். எப்பயும் வைக்கிற அந்த பரன் கிட்ட தானேப்பா? ஆ அங்கதான்ப்பா வச்சுட்டு போவேன். ஆ நான் வீட்டுக்கு வந்து எடுத்துக்கிறேன்ப்பா.
ஏய், அடி வாங்க போறீங்க ரெண்டு பேரும். அந்த சைடு போயிடுங்க சொல்லிட்டேன். அப்புறம் உத வாங்கிட்டு தான் ஓடுவீங்க ரெண்டு பேரும்.
ரசா. ஆ அப்பா சொல்லுங்கப்பா. என்னையா காவியா ஞாபகம் வந்துருச்சா? இல்லப்பா, சும்மாதான் பாத்துட்டு இருந்தேன். என் பையன் மனசுல இருக்கிறது எனக்கு என்ன தெரியாதா என்ன? பொறுத்துக்கையா, எல்லாத்துக்கும் ஒரு நேரங்காலம் கூடி வரும்போது எல்லாம் அமையும். சரியா? ம் சரிப்பா. ஏற்கனவே காவியாவை நம்ம வீட்டுக்கு வந்து ஏகப்பட்ட கஷ்டம் அனுபவிச்சுட்டு போயிருச்சு. இப்போ மறுபடியும் அந்த பொண்ணு வந்துச்சுன்னா உங்க அம்மா வாய்க்கிட்டேல இருக்கவே முடியாது. அதுக்காக தான் சொல்றேன், சரியா? இல்லப்பா நான் அதெல்லாம் எதுவும் யோசிக்கலப்பா, சும்மா அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். நம்ம யாருக்கும் பாரமா இருக்க கூடாது. அவங்கவுங்களுக்கு ஒரு லட்சிய கனவெல்லாம் இருக்கு, அதெல்லாம் முடியட்டும், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். ம் ஆ சரிப்பா, அது ஒரு பிரச்சனையும் இல்லப்பா.
என்னடா இது, இன்னைக்கு சத்தத்தையே காணா, எப்பயும் வல்லு வல்லுன்னு குலைப்பது, வரலையா வரலையான்னு. சரி நம்மளே போயிடுவோம், இல்லைன்னா வாழு வாழுன்னு வெளியே நின்று கத்து கத்துன்னு கத்துவது. என்ன எப்பயும் வாழு வாழுன்னு கத்துவீங்க, இன்னைக்கு ஒரு சத்தத்தையும் காணா.
இங்கேரு, என்ன சேலை கட்டிட்டு வந்திருக்க நீ?
ஏன் இந்த சேலைக்கு என்ன குறைச்சல், நல்லா தானே இருக்கு.
வெங்காயத்துல இருக்குது. கோயிலுக்கு போறேன், கருப்பு சேலைய கட்டிட்டு வர.
இப்ப இதை கட்டினா என்ன, நீங்க என்ன குறைஞ்சா போயிட்டீங்க? போவீங்களா அங்கிட்டு? கருப்பு சேலை கட்டக்கூடாது, சிவப்பு சேலை கட்டணும், மஞ்சள் சேலை கட்டணும்னு. ம் ம் இருக்கிற சேலையை கட்டிட்டு போக வேண்டிய.
திமிரு பிடிச்ச ஆடுறவங்கள ஒன்னும் பண்ண முடியாது. ராசா வந்துடுறியா? ஆ பார்த்து போயிட்டு வாங்கப்பா.
போயிட்டு வாரேன்.
ம் ம்.
ஜானகி, ஜானகி,
பாத்தீங்களா சார், நீங்க பாட்டு கூப்பிட்டுட்டே இருக்கீங்க, அவ பாட்டுக்கு தூங்கிட்டு இருக்கறா. நாலு போடு போடுங்க சார்.
ஐயோ,
உன்னை எம்பிட்டு நேரம் சார் கூப்பிட்டுட்டு இருக்காரு, அப்படி என்ன உனக்கு தூக்கம்?
தூங்கலாம் இல்லை மேடம், அடி வாங்கின அடிக்கு தலையெல்லாம் சுத்துது, அதான் பேசக்கூட முடியல.
நாலு அடி சேர்த்து போட்டா நல்லா பேசுவீங்க. ஊர் பணத்தெல்லாம் ஆட்டைய போட்டு ஒலையில போட்டுட்டு நடிச்சிட்டு திரியிறியா?
இங்க பாருமா ஜானகி, அங்க பிரஸ் எல்லாம் வந்திருக்காங்க. நீ என்னென்ன பண்ணுன ஏது பண்ணுன்னு மொத்தத்தையும் சொல்லணும். உங்ககிட்ட யார் யார் ஏமாந்தாங்க, என்னென்னலாம் களவாண்டீங்க, மொத்தத்தையும் சொல்லணும், சரியா?
ஐயா, நானும் காசு பறி கொடுத்தவதாயா.
இங்க பாரு, ஒழுங்கா உண்மையா சொல்லணும். அங்க பொய்ய சொல்லிட்டு நடிச்சுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அம்புட்டு தான் சொல்லிட்டோம். எந்திரி.
உங்ககிட்ட ஏமாந்தவங்களோட லிஸ்டெல்லாம் எடுத்தாச்சு. எந்திரி.
ஐயா, நடக்கவே முடியலையா. அந்த குச்சை வேணா கைக்கு கொடுக்குறீங்களா? அப்படியே பிடிச்ச வாக்க நடந்து வந்துடுறேன்.
புடிச்ச வகாக்க தானே நடந்து வர. ஏன் குச்சி? நானே வரேனே உன்னை தாங்கி கூட்டிட்டு போய் விடுறதுக்கு.
அப்படியா மேடம்? சரி வாங்க மேடம். ப்ரெஸ் எல்லாம் வருதுன்னாங்க. பவுடர் கிவுடர் கொடுத்து முகத்துக்கு அடிச்சிருந்தா பரவாயில்ல, இந்த காயமெல்லாம் அப்படியே தெரியும்.
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு முடியட்டும், அதுக்கப்புறம் உள்ள வந்து உன்னை உரிச்சு உப்பு கண்ண போடுறேன். வா முதல்ல.
ஐயையோ, அங்க போனா இன்னும் என்ன பாடுபடுத்த போறாங்கன்னு தெரியலையே.
அவகாசம் வாங்கி பெரிய மாலை திறந்து ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு போகணும்னு நினைச்சேன். ஆனா என்னைய இப்படி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வீட்டுக்குமா அலைய வச்சிருச்சு இந்த ஜானகி.
வெளியே தலை காட்ட முடியல, கடன்காரனுங்க கழுத்தை தான் நெரிக்கல, அப்படி இருக்காங்க.
வீட்டுல என் பொண்டாட்டி மதிக்கவே மாட்டிக்கிறா. பேசுற பேச்செல்லாம் காதுல ஈயத்த காய்ச்சி ஊத்துற மாதிரி இருக்கு. ஒவ்வொரு வார்த்தையும் சும்மா சுருக்கு சுருக்குன்னு பேசுறான். அப்பா சாமி, எப்படா எனக்கு வீட்டை விட்டு எஸ்கேப் ஆகுன்ற மாதிரி ஆயிப்போச்சு. போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து போன் பண்ணோடனே காசு தான் வந்துருச்சுன்ட்டு தான் வேக வேகமா வந்தேன். இந்த காசை வாங்கிட்டு போய் அவ மூஞ்சில தூக்கி வீசி, இனிமே நீ ஒரு வார்த்தை பேசினா உனக்கு உண்டல நாக்கிருவேன்னு சொல்லி பேசணும்னு தான் வந்திருக்கேன்.
ஏங்க நம்மள ஏமாத்தினவங்கள சும்மா விட சொல்றீங்களா? அந்த அம்மா வந்தா நாலு போட்டு நங்கு நங்குன்னு மிதிக்கணுங்க, அப்பதாங்க என் ஆத்திரம் அடங்கும். நான் வந்ததே அதுக்காக தான். அதுவும் இல்லாம காசு கேட்க போன இடத்துல அவங்க வீட்டுக்காரர் தான் இந்த ஜானகியை டைவர்ஸ் பண்ணிட்டாராம்ல. இனிமே எப்படிதான் நம்ம காசை வாங்க போறோம்னு தெரியல. ஏங்க இவங்களெல்லாம் பத்தி நமக்கு தெரியாதா? இப்படி ஏதாவது பிரச்சனை வரும்போது நான் டைவர்ஸ் கொடுக்குற மாதிரி கொடுத்துக்கிறேன், நீ வாங்குற மாதிரி வாங்கிக்க, அதுக்கப்புறம் இந்த பஞ்சாயத்தெல்லாம் ஓஞ்சதுக்கு அப்புறம் நீ வீட்டுக்குள்ள வந்து சேர்ற மாதிரி சேர்ந்துக்க, காசு வந்த மாதிரி இருக்கும், பிரச்சனை நம்மளை விட்டு போன மாதிரி இருக்கும்னு பிளான் போட்டிருப்பாங்க. நம்ம காசு சாப்பிட்டா அவங்க என்ன நிம்மதியாவா இருக்க போறாங்க? சும்மா விட மாட்டோம்ல நம்ம. சரி சரி, நம்ம பஞ்சாயத்தை அப்புறம் வச்சுக்கலாம். அங்க பாருங்க, ஜானகி கூட்டிட்டு வராங்க.
ஏங்க நீங்கெல்லாம் அந்த பக்கமா ஓரமா நில்லுங்க.
ஏமா நீங்க அவங்களுக்கு கீழே போய் முட்டி போட்டு கையை மேலே தூக்கிட்டு இரு போ.
மனுஷியா நீ எல்லாம்?
ஓரமா நிக்கிறவங்களே இந்த அம்மாவுக்கு பின்னாடி அப்படியே வந்து நில்லுங்க, வாங்க.
ஏமா கீழே குமிச்சிட்டு இருக்காம நல்லா கேமராவை பாருங்க.
பேச்சா பேசுன கொஞ்ச நஞ்ச பேச்சா பேசுன மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரைன்னு இப்ப மாவுக்கட்டு பரம்பரை ஆக்கிட்டாங்களா? இதுக்குத்தான் ஓவர் ஆடக்கூடாதுன்னு. சார் ஸ்டார்ட் பண்ணுவோமா சார்?
சார் பேசுங்க சார்.
எங்கள் அழைப்பினை ஏற்று வந்த அனைவருக்கும் மிக்க நன்றி மற்றும் வணக்கம். இங்கு கீழே அமர்ந்திருக்கும் இந்த பெண்மணியின் பெயர் ஜானகி. இவர்கள் பல கோடிக்கணக்கான பணத்தை இவர்கள் மட்டுமல்லாமல் நிறைய பேரிடமிருந்து அபகரித்து பண மோசடி செய்துள்ளார்.
ஐயோ, நானா ஏன் பண மோசடி பண்ணுனேன்? பண்ணுனவள பறக்க விட்டு விட்டு நம்மள போட்டு கும்மு கும்முன்னு கும்முறாங்களே.
எத்தனை கோடி மோசடி பண்ணிருக்காங்க சார்?
இவர்கள் நால்வரிடமிருந்து மட்டுமே ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாயும் மற்றவர்களிடமிருந்து பல கோடி ரூபாயும் கணக்கில் வராத அளவிற்கு பண மோசடி செஞ்சிருக்காங்க.
ஆத்தாடி ஆத்தா, நம்ம தான் ஏமாந்துருக்கோன்னு பார்த்தா பல பேரை ஏமாத்திருக்கே. எப்ப சார் மொத்த பணத்தையும் திருப்பி இவங்க கிட்ட கொடுப்பீங்க?
அதற்கான முயற்சியில தான் நாங்கள் இருக்கோம். இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் நம்ம கூடயே இருந்து நம்ம கூட நல்லவர்கள் மாதிரி பழகிக்கிட்டு நம்ம காசை மோசடி பண்றதுக்காக இருக்காங்க. ஒவ்வொருத்தருமே அவங்களோட பணத்தை கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறோம். அப்படியாப்பட்ட பணத்தை பாதுகாக்கிறது அவங்க அவங்களுடைய பொறுப்பு தான்.
ஒரு தொழில் செஞ்சு முன்னேறணும்னு ஆசைப்படுறவங்க யாராக இருந்தாலுமே சின்ன தொழிலா பண்ணுங்க. முதல்ல அதுக்கான பணத்தை கடன் வாங்காம முயற்சி பண்ணி சிறுக சிறுக சேர்த்து வச்சு பண்ணணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி இவங்க சொல்றாங்க அவங்க சொல்றாங்கன்னு கடனை உடனே வாங்கி இவங்க கிட்ட கொடுத்து ஒண்ணு கொடுத்தா ரெண்டு, ரெண்டு கொடுத்தா நாலுன்னு சொல்லி சம்பாதிக்க ஆரம்பிச்சோம்னா பிற்காலத்துல இப்படிதான் இவங்கள மாதிரி நீங்களும் வந்து நிக்க வேண்டியதா போயிடும்.
தொழில் பண்றது தப்பு இல்லை, இந்த மாதிரி ஆட்கள் கிட்ட காசை கொடுத்துட்டு ஏமாறுறது தான் தப்பு.
இவர்களோட சேர்ந்த சுந்தரின்ற பெண்ணை நாங்க தேடிக்கிட்டு இருக்கோம். அவங்களையும் சீக்கிரம் கைது பண்ணி அவர்களுடைய பணத்தை கண்டிப்பாக இவர்களிடம் கொண்டு வந்து சேர்ப்போம்.
ஒரு சின்ன விஷயம்தான், நம்ம கிட்ட யாராவது ஒருத்தர் ஆசை வார்த்தையை காட்டி இதுல இவ்வளோ சம்பாதிக்கலாம் இதுல இவ்வளோ சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொன்னா நீங்க ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க, நான் சம்பாதிக்கிறது இருக்கட்டும், நீ அதுல முதல்ல காசை போட்டு சம்பாரி, எனக்கு அது தேவையில்லைன்னு சொல்லி பழகுங்க. ஏன்னா ஆசையே துன்பத்திற்கு காரணம்னு சொல்லுவாங்க. அந்த துன்பம் நம்ம ஆசையிலிருந்து தான் தொடங்குது. ஆசை யாராவது படுத்துனாங்கன்னா அவங்க கிட்ட விலகி இருக்கிறது தான் நல்லது.
ஆசை வார்த்தை காட்டித்தானே எங்களை ஏமாத்தி புட்டா. இந்நேரத்துக்கு ஒழுங்கா தொழிலை பார்த்திருந்தானா இந்நேரத்துக்கு காசை சம்பாதிச்சிருப்பேன். தொழிலையும் முடக்கி இப்ப எல்லாமே முடங்கி வீட்டோட உட்கார வச்சுட்டாலே பாவி மகா.
ஏம்மா எனக்கு பையன் எடுத்துக்கிட்டியா?
ஒரு பையன் இருக்குல்ல, அது போதும். என்ன போடுறாங்கன்னு தெரியலையே.
பாமாயிலும் பருப்பும் தான் போடுறேன் நாங்கள். அப்போ இதிலே வாங்கிக்குவோமா?
ஆ இதுலேயே வாங்கிக்குவோம். அப்புறம் இது அரிசி போடுறாங்களா என்ன?
அது என்னன்னு தெரிலம்மா, அது கேட்கவே இல்லை போல இருக்கு அவரு.
ரெண்டு பையன் எடுத்து வச்சிருக்கேன். பாப்பா அரிசி எதுவும் போட்டாங்கன்னா அதில் வாங்கிக்குவோம்.
ம் சரி கிளம்புவோமா?
இரு, மகாட்ட காசு வாங்கிட்டு வந்துடுறேன், போவோம். மகா ரேஷன் கடைக்கு போகணும், காசு எடுத்துட்டு வாமா. எவ்வளோ எடுத்துட்டு வரட்டும்? உனக்கு வாங்குறதுக்கு காசு இருக்கா இல்லையா?
ஆ நான் நூறுரூவா எடுத்துகிட்டு வரேம்மா.
எதுக்கும் முன்ன பின்ன ஏதாவது வாங்குவோம் இப்போ. ஏம்மா ஒரு இரநூறுவாயா எடுத்துட்டு வா. ஆ சரிங்க தே.
முதல்ல காசு வாங்கியிருக்கலாம்ல, கூட்டம் ஆயிடும்.
போவோம் போவோம், எப்படியா இருந்தாலும் போனா எல்லாத்துக்கும் போட்டு தானே ஆகணும். அத்தை இந்தாங்க அத்தை. சரி மகா, பார்த்து பத்திரமா இரு, ரேஷன் கடைக்கு போயிட்டு வந்துடுறோம். ம் சரிங்க அத்தை. அத்தை அப்புறம் புளி இல்லை, புளி வாங்கிட்டு வந்துடுறீங்களா?
அப்புறமேட்டுக்கு சந்தைக்கு போவோம் நானும் அவரும், அப்போ வாங்கிக்கலாம் மகா.
ஆ சரிங்க நீ, அப்போ அப்புறமே வாங்கிக்கலாம்.
சரி பார்த்து இரு, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம். ஏதாவது ஒன்றுனா உடனே ஃபோன் பண்ணு.
ஆ சரிங்க நீ. சரி வயிற்றுக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருந்துரு, வந்துடுறோம். ஆ சரிங்க அத்தை. சரி போவோமா உமா?
ஆ போவோம்மா வா.
ம் சரி, வீடெல்லாம் கூட்டி விட்டுட்டு பாத்திரம்லாம் கொஞ்சம் கிடக்குது, அதையும் கழுவி விட்டுருவோம். பாவம் அத்தை எவ்வளோதான் வேலை செய்வாங்க.
Senorita I love you, my sweetheart you love me. அழகோ அழகு அதிலோர் உறவு, அருகே இருந்து தவிக்கும் மனது.
எட்டி உதச்சனா எப்படி தவிக்கணும் பாக்குறியே? காலங்காத்தால வேலை வெட்டிக்கு போகாம வீட்டுல உட்காந்துக்கிட்டு பாட்டு போட்டு போட்டுக்கியோ? சுவிட்ட ஆட்டு வெங்காயத்தை ஆட்டுன்னு.
கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை?
எருமை எருமை, அது கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை இல்ல, கழு தைக்கும் போது தெரியுமா கற்பூர வாசனை. அதுல கற்பூர மணம் வருமாமா, அதனால அதை அப்படி சொன்னாங்க. உடனே அதை புடிச்சுக்கிட்டு ஆடுவேன்.
இதெல்லாம் தெரிஞ்ச என்ன பூரோஜானா? புருஷனோட மனசு புரியலையா உனக்கு?
என்ன வெங்காயம்
உனக்கு தெரிஞ்சது இந்த வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, பூண்டு தான்.
என்னையா
மாமன் ஏதாவது தொழில் பண்ணி முன்னேறலாம்னு நினைக்கிறேன் தங்கம். வேலைக்கு போனா வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபா ஒரு நாளைக்கு சம்பாதிக்க முடியும். அதுவே நான் மட்டும் ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சுன்னு வச்சுக்க, லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம்.
வாயக்கிண்டா அதை கம்முன்னு போ அங்கிட்டு.
என்னடா பட்டு இப்படி சொல்ற?
பட்டு பிட்டுன்னு வச்சுக்க அடிச்சு போடுவேன்னு சொல்லிவிட்டேன். ம் ம் ஒழுங்கா வேலைக்கு போய் சம்பாதிச்சு காசு கொண்டு வந்து கொடுப்பானே, அதை விட்டு விட்டு பிசினஸ் பண்றாள். பிசினஸ் பிசினஸ் பண்ற காசு வச்சிருக்கியோ?
ஆமாடா பட்டு, என் மாமனார் கட்டா மீச ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காருல, அது போதாதா பிசினஸுக்கு?
அதானே எங்க அப்பா கொடுத்த காசு உன் கண்ணு உறுத்துமே, கண்ணு நோண்டி போடுவேன் பாத்துக்க.
கண்ண நோண்டுனாலும் பரவாயில்ல தங்கம், காசு கொடுத்தனா மாமன் தொழில் பண்ணி தொழிலதிபர் ஆகிவிட தங்கம்.
நீ எங்கேயும் அதிபராக தேவையில்லை, வீட்டோட கடந்தா அது போதும்.
பட்டம்மா என்னடாமா இப்படி பண்ற?
அப்படியே என்ன தொழில் பண்ண போற?
அப்படி கேட்டா அப்படி கேட்டா, இந்த தென்னை மரத்துக்கிட்ட போனோம்னு வச்சுக்கவே தேங்காய் விழுகுமா?
பின்ன என்ன மாங்காவா விழுகும்?
சொல்றது கேளுடா.
சொல்லி தொலை.
அந்த தென்னை மர தேங்காயை எடுத்து வெயில்ல காய வச்சா என்ன ஆகும்?
விளக்கெண்ணெய் ஆகும்.
கோவப்படாத பட்டு, தேங்காய் வெளியே காய வச்சா என்ன ஆகும்? தேங்காய் காயாகும்.
அப்பா நீ என்ன சொல்ற அதை சொல்லு முதல்ல.
இப்ப கேளுடா. இப்ப இந்த காஞ்சி போன தேங்காவை எடுத்தா உள்ளுக்குள்ள பருப்பு இருக்குமா?
சரி.
பருப்பு தனியா எண்ணெய் ஆட்டுனோம்னா தேங்காய் எண்ணெய் வரும். அத கடையில வித்தா காசு கொட்டும்.
ம் ம்
அப்புறமேட்டுக்கு அந்த மட்டையெல்லாம் கிழிச்சோன்னு வச்சுக்க, அதுக்குள்ள இருந்து நார் நாரா வருமா? அதை எடுத்து கயிறா திரிச்சோம்னா காசு வரும்.
உன் மண்டைக்குள்ள இம்புட்டு அறிவு இருக்குன்னு எனக்கு இத்தனை நாள் தெரியாம போச்சே.
மாமன் எப்படியும் தப்பாவே புரிஞ்சுக்கிட்டடா பட்டு, அதனாலதான் இப்படி மாமனுக்கு மட்டும் அறிவு இருக்கு பார்த்தல.
சரி, இதுல நீ என்ன பண்ண போற அதை சொல்லு.
நம்ம அந்த தென்னை ஓலை இருக்கு பத்தியா, அதெல்லாம் கீழே விழுந்ததுக்கு அப்புறம் அதை எடுத்து அடுப்புல போட்டு புசுக்கி கறியாக்க போறோம்.
கரியாக்கி
அந்த கறிக்கொட்டையை எடுத்து கிலோ கணக்குல விற்க போறோம்.
எருமை எருமை, ஏதோ நல்லதா சொல்ல வரேன்னு பார்த்தா என்னத்த சொல்ற? கறி கொட்டை விற்க போறியா? கறி கொட்டை அப்படியே எட்டு மிதிச்சேன்னு வச்சுக்கோ, உலக வழியில வேலைக்கு போயா. போடா, போடா. தொழில் பண்ற மூஞ்சா பாரு, கறி கொட்டை வெங்காய கொட்டைன்னு. ரேஷன் கடைக்கு வேற போகணும். இந்த ஆளுகிட்ட பேசி பேசி மணி ஆகி போச்சு. டிவி ஆஃப் பண்ணி போட்டு போவோம். ம், இது என்ன டிவிமா? என்ன நியூஸ்? என்ன பத்திரகாளி அக்கா புருஷன் ஜானகி அக்கா எல்லாருமே இருக்காங்க. இங்க சவுண்ட் வைப்போம்.
ஒன்றரை கோடிக்கு மேல இந்த ஊர்ல மட்டுமே இவங்க பண மோசடி பண்ணிருக்காங்க.
ஆத்தி, நமக்கெல்லாம் ஒன்றரை கோடிக்கு எத்தனை ஜீரோ வரும்னு கூட தெரியாதே.
இவர்களோட தோழியான சுந்தரி அவர்கள் கிட்ட தான் மொத்த பணமும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களை கூடிய விரைவில் கண்டுபிடிச்சு இவர்களுடைய பணத்தை மீட்டு கொடுப்போம்.
ஐயோ, ஊரு மானத்தையே இந்த அக்கா வாங்கிருச்சே. போதாத குறைக்கு எல்லாரும் இருக்காங்க. பத்திரகாளி அக்காவுக்கு தெரியுமா என்னன்னு தெரியலையே. டிவி ஆஃப் பண்ணிவிட்டு சீக்கிரம் போய் பத்திரகாளி அக்காட்ட சொல்லுவோம். நம்ம ஊர்ல எம்புட்டு மதிப்பு மரியாதையுமா இருந்தாங்க சங்கரனே. அந்த அண்ணன் குடும்பத்தை மானத்தையும் வாங்கிட்டாங்களே இந்த அக்கா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நேற்று பிறந்த நாள் கொண்டாடினோர் ஓவியா, நீங்க நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.